வணக்கங்க்கா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
சோபனா.
எத்தனை வருஷம் இந்த கடை வச்சுருக்கீங்க?
3 மாசமா வச்சுருக்கேன் சார்.
ஓ, 3 மாதமாக வச்சுருக்கீங்க. ஓகே ஓகே. என்னென்ன கொடுக்குறீங்கக்கா?
ஒயிட் ரைஸு, அதோட மீன் குழம்பு, சாம்பார், ரசம், 2 பொரியல், கூட்டு, அப்பளம்.
ஓகே
அப்புறம் வெரைட்டி ரைஸ் வந்து குஸ்கா, லெமன், தயிர்.
ஓகே
இதெல்லாம் அன்லிமிட்டெட் சாப்பாடு. ஒயிட் ரைஸ் அன்லிமிட்டெட் சாப்பாடு வந்து 70 ரூபா, அளவு சாப்பாடு 60 ரூபா, வெரைட்டி Rice 40 ரூபா, அன்லிமிட்டெட் சாப்பாடு தான்.
okay okay. Oh, varieties unlimited. Super super.
மீன் வந்து சைஸுக்கு பொறுத்த மாதிரி. அப்புறம் ஆம்லேட்டு, முட்டை தொக்குலாம் 20 ரூபா சார்.
ஓகே. கடை டைமிங் என்னக்கா?
12:30 மணிலேருந்து உண்டு, முடிகிற வரலையும் இருக்கும் சார்.
ஓகே, முடிகிற வரைக்கும் இருக்கும்.
திருப்பி evening வந்து ரசப்பூரி ஸ்கூல் பிள்ளைங்களுக்காண்டி, மசால் Puri வைக்கணும்.
Okay okay, super super. Okay okay. உங்களோட கஸ்டமர்ஸ்னால் நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
கஸ்டமர்ஸ்லாம் இங்கே உள்ள ஆஃபீஸ்லேருந்தே ஒவ்வொருத்தவர் ரெகுலராக வருவாங்க, வெளியிலேருந்து வருவாங்க, ஹாஸ்பிட்டல் கண் ஆஸ்பத்திரிலேருந்து வருவாங்க, அமெரிக்கன் ஆஸ்பத்திரிலேருந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ்க்காக இருந்து வருவாங்க.
ஓகே,
இங்கே பிரசவ ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கேருந்து வருவாங்க.
ஆமாம். Okay okay okay. சரி, இன்றைக்கி டேஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்டையும் சொல்கிறேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன்.
ஆ சரிங்க சார்.
வீடியோ பார்க்குற மக்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகேக்கா, thank you.
Thanks.
So ஒரு மீல்ஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர்லாம் வருது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு, பொரியல், மீன் வந்து நம்ம தனியாக வாங்கிக்கணும். ஃபிஷ் ஃப்ரை வந்து தனியாக வாங்கிக்கணும். அது சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். இதோட சேர்த்து அப்பளம் கொடுத்துருவாங்க. அன்லிமிட்டெட் ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா, லிமிட்டெட் ரைஸ் வந்து 60 ரூபா. சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையெல்லாம் ஓரமாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு வாய் சாப்பிடுவோம். இந்த மீன் குழம்பு ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. கேரட்டு லைட்டாக வேகணும்னு நினைக்கிறேன். புடலங்காய் நல்லாயிருக்கு. மீன், ஆஹா, மீன் ஃப்ரை இங்கேயே ஃப்ரை பண்ணுவீங்களா, வீட்டிலே சமைச்சிருவீங்க?
இல்லை, இப்போ சாப்பாட்டுக்கு 12 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணுவாங்க. அதனால வீட்டிலேருந்தே இப்போ இது பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
வேணும்னா சூடு பண்ணி தருவேன், இல்லைன்னா
ஏன்னா வீட்டிலே செய்கிறனால கொஞ்சம் ஆறி போயிருக்கு, மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கு.
கேட்டால் சூடு பண்ணி கொடுத்துருவேன் அவங்களுக்கு. நம்ம வறுக்கிற வரையும் அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்து.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரே ஆள் ட்ரை பண்ணனால கொஞ்சமாக வாங்கிட்டேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ்லாம் வாங்கணும், அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மீல்ஸுக்கு அப்புறம் வந்து வெரைட்டி ரைஸ் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸு, தயிர் சாதம், குஸ்கா இருக்குது. நான் இது ரெண்டு மட்டும் கேட்டிருக்கேன், அதுவும் கம்மியாக தான் கேட்டிருக்கேன். இவங்க வந்து 40 ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க வெரைட்டி ரைஸு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா லெமன் ரைஸ் பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, எதுவுமே ஒட்டாமல் நீட்டாக இருக்குது. ஆஹா, ரொம்ப புளிப்பும் இல்லாமல் சப்புன்னு இல்லாமல் நீட்டாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பொரியலாம் இதுவும் கொடுக்குறாங்க. இந்த கேரட்டோடு சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கு.
சாம்பார் இருக்குவா?
இந்த தயிர் சாதம்
சாம்பார் இருக்கு, ரசம் இருக்குங்க.
ஆஹா, நல்லா எனக்கு தகுந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்கு. ம் ம் நிஜமாக சூப்பராக இருக்குது, எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரியே இல்லை. மதியான டைமில் ஒரு சூப்பராக மீல்ஸு, வெரைட்டி ரைஸ்லாம் சாப்பிட்லாம், நல்லா பட்ஜெட்டில் சாப்பிட்லாம். நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Current Kambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.